அன்பு நெஞ்சங்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் அறிவழகனின் அன்பு வணக்கம். கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன பலன்கள் இந்த ஆண்டில் நடக்கப் போகின்றன என்று பார்ப்போம். இந்த குரோதி வருஷம், நடப்பு குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்று, அதாவது இந்த ஆங்கில 1/5/2024 அன்று கடகலக்கண வேளையில் இந்த குரு பெயர்ச்சி நடந்தது என்பதை நாம் அறிவோம். லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் கன்னி ராசி இந்த முறை, அதாவது இந்த குரு பெயர்ச்சி நேரம் என்ற அந்த லக்ன வேளைக்கு மூன்றாவது ராசியாக கன்னி ராசி வருகிறது. அந்த ராசியினுடைய பலனை இப்பொழுது பார்க்கிறோம். அதாவது அந்த கன்னி ராசியில் கேது, கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன், ஆறாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் இந்த ராசி அதிபதியான புதன், எட்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், ஒன்பதாம் இடத்தில் குரு என்ற நிலைப்பாடுகளில் கிரகங்கள் அமைந்துள்ளன. பொதுவாக ராசிக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் மற்றும் 11ஆம் இடங்களில் குரு இருந்தால் மிகச் சிறப்பான பலன்களை தரும் என்பது அனுபவ ஜோதிடம். ஒன்பதாம் இடத்தில் இந்த முறை, அதாவது இந்த கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இந்த குரு பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கிறது. அங்கே குரு இருக்கிறது. அதுபோல ராசிக்கு மூன்றாம் இடத்தில், நான்காம் இடத்தில், ஆறாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், 10ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் மற்றும் ஜென்மத்தில் குரு இருந்தால் அது தீய பலன்களையே தரும் என்பதும் அனுபவ சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சியில் மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் போன்ற ராசிகளுக்கு நற்பலனையும், ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் மற்றும் மீனம் ஆகியவற்றிற்கு தீய பலன்களையே இந்த குரு பெயர்ச்சி தரும் என்றும் அனுபவ சாஸ்திரத்தின்படி புரிந்து கொள்ளலாம். ஜென்மத்தில் கேது நிற்பதால், இந்த கன்னிராசியில் கேது நிற்பதால் பலருக்கு முயற்சியில் காரிய வெற்றியும், கைகள் மற்றும் தோள், தலை, கழுத்து, தொடை, பாதம், கண்கால் போன்ற இடங்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனம் தேவை.
எதிரிகளால் பீடையும் ஏற்படலாம். ஏதேனும் வம்பு வழக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளது, கவனம் தேவை. சந்திரன் ஐந்தில் இருப்பதால் வாய்வு சம்பந்தப்பட்ட பீடை, மன சஞ்சலம், சில காரியங்களில் நஷ்டமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆறில் சனி நிற்பது மேற்சொன்ன பலன்களில் பல விஷயங்களில், உதாரணமாக எதிரிகளை வெல்லுதல், வம்பு வழக்குகளில் வெற்றி, நோய்கள் சரியாகுதல் போன்ற நல்ல விஷயங்களும் நிறையவே நடக்கும். ஏழில் செவ்வாய், ராகு, புதன் ஆகியவை இருப்பதால் குணத்தால் தாழ்ந்த சிலருடன் நட்போ அல்லது அதனால் பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்புள்ளது, கவனம் தேவை. வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சென்று வரக்கூடிய அது போன்ற யோகங்கள், வாழ்க்கை வசதிகளுடன் சுகமான ஒரு காலமும் இந்த ஒரு ஆண்டிலே நிகழும். இது சூரியன் சுக்கிரன் இரண்டும் எட்டில் இருப்பதால் நிகழும் என்பதை புரிந்து கொள்ளலாம். சூரியனால் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயும் அரசாங்கத்தால் பீடையும் சிலருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது என்று அனுபவ சாஸ்திரத்தின் அடிப்படையில் மேற்கூறிய பலன்கள் சொல்லப்பட்டாலும், எனது இந்த விம்சத் யுத்தர சதாம்சம் என்னும் இந்த கலியுக ஜோதிட பலன் காணும் முறையில் இந்த கடக லக்ன வேளை 17வது பாகமான கரலாம்சத்தில் விழுவதால் இதன் பலனாக இந்த குரு பெயர்ச்சி நேரத்தால் கரலாம்சம் என்ற அந்த தீய பலன் நற்பலனாகவே மாறும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். காரணம், அந்த லக்ன வேலை நேரத்திற்குரிய இந்த லக்னத்தின் அதிபதியான சந்திரனை குரு பார்ப்பதால் லாபஸ்தானத்திலிருந்து லக்ன வேலைக்கு லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு பாக்யஸ்தானத்திலிருந்து குரு பார்ப்பதால் அது இந்த மைனஸான பலன் பிளஸ்ஸாக மாறும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு எட்டில் சூரியன் 69வது அம்சமான விஷத்வாம்சம் என்றாலும் ராசியை குரு பார்ப்பதால் அது அமிர்தாம்சமாகவே மாறும். எனவே பலன் நன்மையாகவே இருக்கும். சந்திரன் ஏழாம் இடத்தில் கால அம்சம் என்ற ஒரு நிலையில் சஞ்சலமான மனநிலையில் இருக்கவே செய்யும். செவ்வாய் ஏழாம் இடத்தில் 95வது பாகமான அர்ஹதாம்சத்தில் விழுவதால் இது அழிக்கும் தன்மை உடைய பொருளை தருவதால் 3 வகை நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏழில் புதன் 28வது பாகத்தில் பிரயத்தனாம்சத்தில் விழுவதால் இது ஒரு விருப்ப துணிவாற்றல் நமக்குள் ஏற்படுத்தி அந்த எடுத்த காரியங்கள் மிகவும் சிறப்பாகவே முடிக்க உதவி செய்யும். குரு 9ஆம் இடத்தில், அதாவது குரு 120வது பாகமான பாவ சந்தியாம்சம் என்ற அம்சத்தில் விழுவதால் இந்த குரு பெயர்ச்சி ஒரு பாதி நன்மையும் பாதி தீமையும் உள்ள ஒரு நிலையாக இந்த கன்னிராசிக்கு இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். 8வது ராசியில் சுக்கிரன் இருப்பதால் அது 33வது பாகத்தில் சந்திராம்சத்தில் விழுவதால் ஒரு நல்ல கற்பனை திறன், அதாவது தொழிலில் ரொம்ப நல்ல ஒரு கற்பனை திறனையும் ஒரு நல்ல படைப்பு திறனையும் அந்த உள் முனைப்பான ஒரு ஆற்றலையும் அதனால் ஒரு மகிழ்ச்சியான வெளிப்பாடுகளையும் கொண்ட நிகழ்வுகளை பார்க்கலாம். சனி கும்பராசியில், அதாவது 6வது ராசியில் 90வது பாகத்தில் வருவதால் ருஷ அம்சமான, அதாவது கசப்பான வெறுக்கத்தக்க சில பலன்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது, கவனம் தேவை. ராகு 7இல் 85வது பாகத்தில் உட்பாதகாம்சத்தில் விடுவதால் பேரிடரும் பெரும் துன்பமும் கடும் துயரும் சந்திக்க நேரலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது இதுவும் ஒரு மைனஸ் பலனை தான் கொடுக்கும்ன்றத நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஆனாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்ற ஒரு நிலை ராசியில் உள்ள கேதுவை குரு பார்ப்பதால் கன்னிராசியில் 36வது பாகமான ருஷாம்சம் என்ற உறுதியான முயற்சி கொண்ட செயல்களால் வெற்றியே கிட்டும் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். கல்வி, வேலை வாய்ப்பு, பங்குச்சந்தை, அதாவது ஷேர் மார்க்கெட், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு மிகச் சிறப்பாகவே அமையும். சிலருக்கு வாகன யோகம், திருமண யோகம் சிறப்பாக உள்ளது. புத்திரபாகியமும் உள்ளது. ஆண் வாரிசே உண்டு. ஆன்மீக பயணங்களும் ஆடை அணிகலன்கள், வீடு, மனை போன்றவை அமைய வாய்ப்புள்ளது. சுய தொழிலில் பார்ட்னர்ஷிப் போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. இந்த ராசிக்கு பரிகாரமாக ஒரு கணபதி ஹோமம் வீட்டில் செய்து கொள்வது மிக நல்லது. அதுபோல உங்களுடைய அந்த வலது கரத்தில் மோதிர விரலில் தங்கத்தில் கோமேதக கல் பதித்த மோதிரம் அணிந்து கொண்டால் மிகச் சிறப்பான பலனை அளிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலம், இந்த ஆண்டு மிகச் சிறப்பான பலன்கள் அமைந்து எல்லாமும் வெற்றி பெற உங்களை வாழ்த்தி இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.